கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உபாகமம் புஸ்தகத்திலே இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் சபிக்கப்பட்டவர்கள் யாரெல்லாம் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஒரு ஒரு வசனத்திலையும் வாசித்து முடித்த உடனே ஜனங்கள் எல்லோரும் பிரயுத்தமாக ஆமேன் என்று சொல்ல கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன் என்றால் அப்படியே ஆக கடவுது என்று அர்த்தம். நான் இப்போ வாசிக்கிறேன். கர்த்தருக்கு அருவருப்பான காரியமாகி தொழிலாளிகளுடைய கைவேலையால் செய்யப்பட்டதும் வார்ப்பிக்கப்பட்டதுமான யாதொரு விக்கிரகத்தை உண்டு பண்ணி ஒளிப்பிடத்திலே வைக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. அதற்கு ஜனங்கள் எல்லோரும் பிரயத்தமாக ஆமேன் என்று சொல்ல கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிறகு தன் தகப்பனையும் தன் தாயும் சபி தூசிக்கிறவன் சபிக்கப்பட்டவன். பிறனுடைய எல்லைக்குறியை ஒட்டி போடுகிறவன் சபிக்கப்பட்டவன். குருடனை வழி தப்ப செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். பரதேசி திக்கற்றவர்கள் விதவை ஆகிய இவர்களுடைய நியாயத்தை புரட்டுகிறவன் சபிக்கப்பட்டவன். தன் தகப்பன் மனைவியோடு சயனிக்கிறவன் தன் தகப்பனுடைய மானத்தை திறந்தபடியினாலே சபிக்கப்பட்டவன். யாதொரு யாதொரு மிருகத்தோடு புணர்ச்சி செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். தன் தகப்பன தன் தகப்பனுக்காவது தாய்க்காவது குமார்த்தி ஆகிய தன் சகோதரியோடு சயனிக்கிறவன் சபிக்கப்பட்டவன். தன் மாமியா மாமியோடு சயனிக்கிறவன் சபிக்கப்பட்டவன். ஒளிப்பிடத்திலே பிறனை கொலை செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். குற்றமில்லாதவனை கொலை செய்யும்படி பரிதானம் வாங்கிறவன் சபிக்கப்பட்டவன். இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளை எல்லாம் கை கொண்டு நடவாதவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லோரும் ஆமேன் என்று சொல்லக்கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு உபாகம புஸ்தகத்திலே இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே பதினஞ்சுலேருந்து நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் என்னென்ன சாபம், அதாவது அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் பதினஞ்சுலேருந்து அறுபத்தெட்டு வரைக்கும் ஃபுல்லாக சாபம் தான் இருக்கும். அதாவது அவருடைய கட்டளைகளை கை கொள்ளாதவர்களுக்கு என்னென்ன சாபம் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனையின்படியும் கட்டளைகளின்படி நடக்க கவனமாக இருக்கிறதற்கு அவர் சத்தத்துக்கு செவி கொடாது போன போவாயாகில் இப்பொழுது சொல்லப்பட்ட சாபங்களெல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். நீ பட்டணத்தில் சபிக்கப்பட்டிருப்பாய், வெ வெளியிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். உன் கூடையும் மாம்பிசிக்கிற உன் தொட்டியும் சபிக்கப்பட்டிருக்கும். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தையுமா மந்தைகளும் சபிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் சபிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். என்னை விட்டு விலகி நீ செய்து வருகிற உன் துர்க்கிரைகள் நிமித்தம் சீக்கிரத்தில் கெட்டுப்போய் அழியும் மட்டும் நீ கையிட்டு செய்கிறது எல்லாவற்றிலும் கர்த்தர் உனக்கு சாபத்தையும் சஞ்சலத்தையும் கேட்டை வர பண்ணுவார் அப்படின்னு ஒவ்வொரு சாபமாக லைனாக சொல்லியிருக்கு. நீங்கள் அறுபத்தெட்டு வரைக்கும் வாசித்து பாருங்கள். அப்போ ரொம்ப சாபமாக இருக்கும். நீங்கள் இதை வாசித்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியணும்னு உங்களுக்கு தோணும். அது மட்டும் இல்லை, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எதெல்லாம் செய்தால் சபிக்கப்பட்டவங்கன்னு. ஸோ சாபத்தை வாங்கின பிறகு அதை யாராலும் மாற்ற முடியாது. தேவனுடைய சாபத்துக்கு உள்ளாகாதபடி எல்லாரும் கர்த்தருக்கு பயந்து அவர்களுடைய வழியிலே நடங்க. அவர் சொன்ன எல்லா தீங்குக்கும், இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் செய்தால் சாபம்னு, அதெல்லாம் செய்யாதபடி உங்களை நீங்களே காத்துக்கொள்ளுங்க. நன்றி.